அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர் சரவணம்பட்டி நியரில் இருக்கிற சின்னமேட்டுப்பாளையம் ரோட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி ஒன்று வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சின்னமேட்டுப்பாளையம் ரோட்டிலேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இருக்குங்க. சரவணம்பட்டியிலேருந்து லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வருதுங்க. குமரகுரு காலேஜிலேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. எஸ்என்எஸ் காலேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் நைன் கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. லேண்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது வடக்கு கிழக்கு கார்னர் லேண்டுங்க. இருபத்தி மூணு அடி ரோடுங்க. ரெண்டு பக்கமும் இருபத்தி மூணு அடி ரோடுங்க. லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பதுங்க. முப்பது அடி அகலம், நாற்பது அடி நீளம்ங்க. முப்பது அடி அகலம் வந்து உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி வருங்க. நாற்பது அடி நீளம் வந்து உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க. டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டுங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் வந்து போய்க்கலாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு cent பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து பெருசாக கம்மியாகாதுன்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த லேண்டை பற்றின கூடுதல் தகவல் மட்டும் லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.